எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி பயணிப்பது வீண் பயணம், வெட்டி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள், மக்களவையினுடைய முன்னாள் துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்கள், இவர்களுக்கும் கொங்கு என்கின்ற பெயர்ல இந்த விஷயங்கள் எல்லாம் திமுக வந்து கையில் எடுத்து அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்களை பூரா தங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த அமைச்சர்களை மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அவர்களை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு தான் இருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூடாரம் மொத்தமாக காலியாக போகிறது. ஆட்டம் காணப்போகும் அதிமுக, அடித்து நொறுக்குகிறது திமுக. என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசியல் களத்தில்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 எப்படியாவது நான் முதலமைச்சராக வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில சொல்லிட்டு இருக்கிறாரு. அவருக்கே நன்றாக தெரியும் நம்ம என்னதான் முயற்சி எடுத்தாலும். அதுதான் 2 தினங்களுக்கு முன்பாக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியிலிருந்து விலகிய மைத்ரேயன் அவர்கள் சொன்னது போல, என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுபோலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி நான் தான் 2026 முதலமைச்சராக வரப்போறேன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொன்னாலும் கூட அவர் முதலமைச்சராக வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருக்கே தெரியும். அது வந்து தேர்தல் முடிஞ்சு முடிவு வந்து தான் தெரியப்படுத்த வேண்டும் என்பது இல்லை. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது நம்ம எதிர்க்கட்சியாக வந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த எதிர்க்கட்சியாக வருவதற்கு கூட சூழ்நிலை இங்கே அவருக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு சூழ்நிலை சாதகமாக இல்லை. என்ன காரணம் அப்படின்னா முன்னாள் அமைச்சர்கள் பூரா அதிருப்தியில் இருக்கிறாங்க. எதற்காக அதிருப்தி? நல்ல தலைமை வந்து அதிமுகவிற்கு இல்லை, முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய, அனைவருடைய கருத்தையும் கேட்டு முடிவெடுக்கக்கூடிய அந்த திறன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லை. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி பயணிப்பது வீண் பயணம், வெட்டி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா முடிவு பண்ணி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய முதல் கட்டமாக தான் மைத்ரேயன் அவர்களும் அன்வர் ராஜா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பயணம் பண்ணி நம்மளுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரை எழுதாமல் நம்ம திமுகவில் போய் சேர்ந்து இருக்கக்கூடிய மீதி காலங்களில் நம்மளுடைய அரசியலை மிக தெளிவாக பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவங்க திமுக பக்கம் போயிட்டாங்க. அவர்களோடு இந்த திமுகவிற்கு தாவக்கூடிய அந்த பட்டியல் வந்து முடிந்து விட்டதா என்று பார்த்தோமேயானால் அதுதான் இல்லை. முன்னாள் அமைச்சர்கள் பலர் வந்து திமுகவினுடைய இன்னாள் அமைச்சர்கள்ட்ட இல்லை திமுகவினுடைய தலைமைக்கிட்டே நேரடியாக பேசி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் மிக குறிப்பாக அடிபடக்கூடிய பெயர்கள் என்ன என்ன அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள், மக்களவையினுடைய முன்னாள் துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்கள், இவர்களை போன்றவர்களுடைய பெயர்கள் தொடர்ச்சியாக அடிபட்டு கொண்டிருக்கின்றன.
எப்பொழுது வேண்டுமானாலும் இவர்கள் போய் திமுகவில் சேர்வதற்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம் இந்த 4 பேர்த்துடைய பெயர் தொடர்ச்சியாக அதிகமான அளவு சொல்லப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறங்கி விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த அந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த 4 பேர் வந்து திமுகவில் போய் சேருவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தான் நமக்குமே தெரிகிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையின் மீது அதிருப்தியில் இருந்தார். கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாக கூட டெல்லிக்கு இரவோடு இரவாக சென்று பயணம் பண்ணி உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்தது. நிதியமைச்சர் அவர்களை சந்திச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்தது. அதற்கு பின்பு இரவே திரும்பி மீண்டும் தமிழகத்திற்கு வந்துட்டார்னு சொல்லிட்டு அந்த தகவலானது சொல்லப்பட்டது. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு கூட்டத்திலையும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருந்தாங்க. அதற்கு பின்பு அவரை சமாதானப்படுத்த வேண்டும் என்ற அந்த குரலானது அவர்களுக்குள்ளாக ஒலித்தது. இது எல்லாவற்றிற்கும் மேலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை 7ஆம் தேதி அன்று தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்குற, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு முதல் பயணத்தை கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். அந்த சுற்றுப்பயணம் ஆரம்பித்த அந்த விழாவில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் பலர் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைப்பும் விடுக்கவில்லை. அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பனி போரானது ஆரம்பத்திலிருந்தே இன்னும் நீர் பூத்த நெருப்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால தற்பொழுது வர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவுக்கு தலைமை என்கின்ற ஒரு நிலை நீடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பி தன்னுடைய பயணத்தை, அரசியல் பயணத்தை மேலும் தொடர முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் விரும்பவில்லை என்கின்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை எப்படியாவது திமுக பக்கம் இழுத்துவிட வேண்டும் என்கின்ற நிலையில திமுகவினுடைய கொங்கு பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஈரோடு முத்துசாமி அவர்கள் மூலியமாக செங்கோட்டையன் அவர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. அதே போல முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களை பொறுத்தவரை கொங்கு பகுதியில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்க, அந்த அதிமுகவுடைய முகம் என்று சொல்லக்கூடியவர்கள். அதுல மிக முக்கியமான நபர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது தங்கமணி அவர்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்துக் கொண்டே இருந்தார். அவர் சமீபத்தில் எந்த ஒரு விழாக்கள்லையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய விழாக்களாக இருக்கட்டும், அதை தாண்டி கட்சியினுடைய விழாக்கள் என்று சொல்லியும் கூட பெரும்பாலான இடங்கள்ல அவரை பார்க்க முடியறதில்லை. அவர் கொஞ்சம் ஒதுங்கி தான் இருக்கிறாரு. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை. ஆகையினால தொடர்ந்து தங்கமணி அவர்களை புறக்கணிக்கும் விதமாக அவரை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு செயல்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினால அவரும் திமுக பக்கம் நம்ம போயிடலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி நம்ம பயணம் பண்ண வேணா, அவர் பின்னால் போனாலும் நமக்கு கிடைக்கக்கூடியது தோல்வியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முடிவு செய்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆபரேஷன் கொங்கு என்கின்ற பெயரில் இந்த விஷயங்கள் எல்லாம் திமுக வந்து கையில் எடுத்து அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்களை பூரா தங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல அந்த கொங்கு பகுதியில் மேற்கு மண்டலத்தில் வரக்கூடியவர் தான் மக்களவையினுடைய முன்னாள் துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்கள். சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரு மிக மூத்த உறுப்பினர், மக்களவையினுடைய முன்னாள் துணை சபாநாயகர். அப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு கருத்தை சொல்ல வர்றாரு. வரும்பொழுதே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, நீங்க பேசாதீங்கண்ணே, நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லிட்டு கூட கேட்கக்கூடிய அந்த நிலையில, அதை ஏற்கக்கூடிய நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை. அப்படி தொடர்ந்து பொது வெளியில பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால தான் இவர்கள் எல்லாருமே நம்ம வந்து திமுக பக்கம் போய் கூட சேர்ந்து நம்மளுடைய அரசியல் வாழ்க்கையை தொடரலாம், எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நம்ம வந்து தொடர வேணாம், நமக்கு சுயமரியாதை என்பது முக்கியம் என்பது போல இவர்கள் எல்லாம் பேசி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. சரி, ஆபரேஷன் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அதிருப்தியில் இருக்கிறாங்களா, பிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் அதிருப்தியில் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கூட நமக்கு எல்லாம் தோன்றும். ஆனால் தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் பின்னடைவு தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு சான்றாக சொல்ல வேண்டுமேயானால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணி 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் இருந்துச்சு. 13 நாடாளுமன்ற தொகுதியில் 3வது இடத்துக்கு போயிருச்சு. 2 நாடாளுமன்ற தொகுதியில் 4ஆம் இடத்துக்கு போயிருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கும் அடுத்தபடியாக போயிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரிய அளவில் கான்சென்ட்ரேட் பண்ணலை. ஒருவேளை கான்சென்ட்ரேட்டே பண்ணாலும் கூட அந்த பகுதியிலிருந்து அவருக்கு பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் இருக்காது. காரணம் என்னன்னா, கட்சி ஒன்றுபட வேண்டும். அதிமுகவினுடைய 3வது தலைமுறை தலைவராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினது மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னடைவாக முடிந்திருக்கிறது. இன்னும் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இல்லை. ஆனால் அதையும் தாண்டி இப்போ என்ன பண்றாரு, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த அமைச்சர்களை மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அவர்களை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு தான் இருக்கிறாரு. சமீபத்தில் தென் மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் வந்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கிருந்து வேறொரு பகுதிக்கு கிளம்புவதற்காக காரில் வந்து ஏறுறாரு. அப்பொழுது முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய காரில் ஏறலாம்னு சொல்லிட்டு வந்து ஏற வர்றாரு. வரும்பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இல்லை இல்லை நீங்கள் உங்கள் காரில் வந்துருங்க, நீங்கள் உங்கள் காரில் வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவரை ஏதோ 10ஓடு 11 என்பது போல முன்னாள் அமைச்சர் என்கின்ற அந்த மரியாதை இல்லாமல் அவரை புறந்தள்ளுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி முன்னாள் அமைச்சர்களை பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறந்தள்ளிவிட்டு தனக்கு யார் வேண்டுமோ, தன்னுடைய கட்டுப்பாட்டில் யார் இருப்பாங்களோ அவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து மாபெரும் மக்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ளாக கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு கட்சி போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றுவதை எந்த ஒரு அதிமுக தொண்டரும் விரும்பவில்லை. ஆகையினால தான் அந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பயணிப்பதற்கு பதிலாக நம்ம திமுகவில் போய் சேர்ந்து நம்முடைய அரசியலை தொடரலாம் என்கின்ற நிலைக்கு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் அதிமுக என்கின்ற ஆலமரம் அழிந்துவிடும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும். நாம் பலமாக இருக்க வேண்டும். நாம் பலமாக இருந்தால் வரக்கூடிய கூட்டணி கட்சிகள் நம்மளை நம்பி வருவாங்க. நாம் கொடுக்கக்கூடிய அந்த சீட்டுகளை வாங்கிக்கிடுவாங்க. நம்ம பிளவுபட்டு இருந்தோம் அப்படின்னா வேறொரு கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு நாமே வழிவிடுவது போல ஆகிவிடும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இன்று அதிமுக நிலைகுலைந்து நின்றிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.